பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஜான் பாண்டியன் கிராமப்புறத்தில் உள்ள கோவிலில் வழிபாடு செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். Tenkasi மாவட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளும் தற்பொழுது தீவிர வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சங்கரன் கோவில் தாலுகாவிற்கு உட்பட்ட சேர்ந்த மரம், திருமலாபுரம், தன்னூத்து, சுப்பையாவர உள்ளிட்ட பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஜான் பாண்டியன் பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டார். காலையிலிருந்து திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் ஒவ்வொரு பகுதியாக தீவிரமாக வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் ஜான் பாண்டியன் ஒரு சில இடங்களில் சென்ற பொழுது மலர் தூவியும் ஆராத்தி எடுத்தும் வரவேற்றனர். கிராமப்புற பகுதியில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து பின்னர் தன்னுடைய பிரச்சாரத்தை துவக்கினார். பொதுமக்களிடம் அவர்களுக்கு குறைகளை கேட்டறிந்து வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டார். தற்பொழுது திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் ஆகிய 4 கட்சிகளும் Tenkasi மாவட்டத்தில் போட்டியில் இருந்தாலும் பொதுவாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுக கட்சிக்கும் அதிகப்படியான போட்டி உள்ளது.